நான் கடந்த நாள் செய்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்திருக்கலாம். Trump Effect இந்தியாவில் பாதித்துள்ளது என்பது தொடர்பான வீடியோ. கிறிஸ்தவ மிஷனரிகள் எதிரான பல வழக்குகளை திரும்ப பெறுகிறார்கள். பல நபர்களை கைது செய்து கஸ்டடி ரிமாண்டில் உள்ளவர்களை வெறுமனே விட்டுவிடுகிறார்கள். அதேபோல் மாநில அரசுகளுக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்டர் பப்ளிஷ்டு ஆர்டர் அல்ல. ஏனென்றால் அப்படி ஆர்டர் வழங்க முடியாது. அதிகம் இந்த போலி வழக்குகள் இருக்கலாம். மாநிலங்களின் ஹோம் மினிஸ்டருக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு என்பது இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் எதிராக வழக்கெடுக்கும் போது, அதாவது இந்த மத மாற்றம் என்ற நிலையில் வழக்கெடுக்கும். பல மாநிலங்களும் பல சட்டங்களும் கொண்டு வந்துள்ளன. இதனுடன் தொடர்புடையது அது எஸ்பியின் அனுமதியுடன், அதாவது எந்த மாவட்டத்தில் நடக்கிறது அதன் எஸ்பியிடம் கேட்க வேண்டும். டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் சீஃப், அதேபோல் மாநில ஹோம் டிபார்ட்மெண்டின் அனுமதியுடன் மட்டுமே வழக்கு பதிவு செய்ய முடியும். இதனுடன் தொடர்புடைய பல நபர்கள் பல கேள்விகள் கேட்கிறார்கள். அதன் கீழ் பல கமெண்டுகள் வந்துள்ளன. பல நபர்கள் எனக்கு தொலைபேசியில், அதாவது எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜும் அதே போல் எனது மெசஞ்சரிலும் மெசேஜ் அனுப்பியுள்ளனர். அதன் தெளிவு சொல்லித் தருகிறேன். என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். மலையாளியான ஒரு ஜோஸ் பாப்பஷன் உத்தரப்பிரதேசத்தின் அம்பேத்கர் நகர் மாவட்டத்தில் அங்குள்ள ட்ரையல் கோர்ட் கண்டிக்ட் செய்தது. இந்த வழக்கு கட்டாய மத மாற்ற குற்றம் சாட்டப்பட்டது. அவரையும் அவரது மனைவியையும் உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. இதனுடன் தொடர்புடைய நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இதை விசாரிக்க வேண்டும். மேலும் சந்தேகம் உள்ளவர்கள் போய் விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் நான் இதை அரசாங்க அலுவலகத்திலிருந்து கான்ஃபர்மேஷன் எடுக்கிறேன். அல்லாமல் வெறுமனே சொன்னது ஒன்றுமில்லை. நீங்களும் உங்கள் வழியில் கான்ஃபர்ம் செய்ய வேண்டும். இவரது பெயில் அப்ளிகேஷன் ஹைகோர்ட்டில் வந்தபோது புரிந்து கொள்ளுங்கள், அரசாங்க ப்ராசிக்யூட்டர் உள்ளது. அதாவது மாநில அரசாங்க ப்ராசிக்யூட்டர்ஸ் ஹைகோர்ட்டில், அதாவது ஜிபி அரசாங்க ப்ராசிக்யூட்டர்ஸ் அரசாங்கத்தின் மூத்த வழக்கறிஞர்கள்.
இந்த வழக்கு வந்தபோது நீதிபதி கேட்டார், அரசாங்கம் என்னதான் உங்கள் கருத்து? ஏனென்றால் பெயில் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? அரசாங்க ப்ராசிக்யூட்டர் பேசவில்லை. அதாவது கொடுத்து விடுங்கள் என்றார். அதாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ட்ரையல் கோர்ட் கண்டிக்ட் செய்து 5 ஆண்டுகள் கண்டிக்ஷன் கிடைத்த இருவர், ஜோஸ் பாப்பசனும் அவரது மனைவியும். இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் வரும்போது எப்படி அரசாங்க ப்ராசிக்யூட்டர் சொல்றார், எங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, உங்களுக்கு பெயில் கொடுக்கலாம் என்று. அதன் விஷயம் என்ன? அதாவது அரசாங்கம் இன்டர்வியூ செய்தது, அதுதான் அதன் விஷயம். வழக்குடன் தொடர்புடைய பல நபர்களிடம் கேட்டு பார்க்கலாம் என்ன நடந்தது. இதுதான் அதன் ஒரு தெளிவான நிகழ்வு. இதற்கு மற்றொரு நிகழ்வு பல நபர்கள் கேட்கிறார்கள். இது பல இடங்களில் இன்னும் வழக்குகள் நடக்கின்றன. வழக்குகள் அனைத்தும் போலீஸ் பிடித்து விசாரிக்கின்றன. நிகழ்வு உண்மை. ஏனென்றால் இது அரசாங்க ஆர்டர் அல்ல. இது கீழ் மட்டத்திற்கு இம்ப்ளிமெண்ட் செய்ய நேரம் எடுக்கும். அதாவது அரசாங்க மட்டத்தில் நடந்தது.
இப்போது அது போலீஸ் கீழ்மட்டத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் வழக்கு எடுக்க முடியாது. நபர்களை பிடித்து போலீஸ் விசாரித்து சில்லறை வாங்கும். என்றால் புரிந்து கொள்ளுங்கள், இந்திய போலீஸ் தான். அவர்கள் எங்கு கிடைத்தாலும் பணம் வாங்குவார்கள். ஆனால் வழக்கு எடுக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு நிறுத்தும், பிடித்து விசாரிக்கும், அவனிடமிருந்து பணம் பிடித்து வாங்கும். இது மட்டுமே உள்ளது. அல்லாமல் அதன் பேரில் இனி வழக்கு எதுவும் எடுக்க முடியாது. இது நான் துல்லியமாக அறிந்தது அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்துதான். இப்போது நான் இந்த மணிப்பூரின் விஷயம் சொல்லி முடித்த பிறகு ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் சொன்னது என்னதான் ஸ்டேட்மெண்ட். நான் சொன்ன ஒரு நிகழ்வு உள்ளது. மணிப்பூரில் இது இனக்கலவரம், அது சமூக கலவரம் அல்ல. அதில் நான் இன்றும் உறுதியாக நிற்கிறேன். ஏன் அரசாங்கம் மாற்றியது? நிச்சயமாக அதற்கு காரணம் உள்ளது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு உள்ளது, வாஷிங்டன் டிசியில் ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன். இது ரொனால்ட் ரேகன் காலத்தில்தான் இது உருவாக்கப்பட்டது. இதற்குள் அடிப்படையில் கத்தோலிக்கர்களின் தந்தையர்கள்தான் அதிகம். இதன் ஃபவுண்டர் பிரசிடென்ட் என்று சொல்லப்படுவது கத்தோலிக்கர்களின் ஒரு டீக்கன் ஆகும். பின்னர் பார்த்தால் கத்தோலிக்க தந்தையர்கள்தான் இதற்குள் அதிகம். பின்னர் JD வான்ஸ் அமெரிக்காவின் வைஸ் பிரசிடென்டின் மிகவும் கோலாபரேட்டர் ஆகும். அவரோடு தொடர்புடையவர்களும் ரிபப்ளிகன் கட்சியுடன் தொடர்புடையவர்களும் அமெரிக்காவில் இன்டலெக்சுவல் கிளாஸ் உள்ள கத்தோலிக்கர்கள் தான் இதற்குள் அதிகம் உள்ளனர். அதாவது ரோமன் கத்தோலிக்கர்கள். அடுத்த ஒரு முக்கியமான புள்ளி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு இந்த வத்திக்கானில் உள்ள ரோமன் கத்தோலிக்கர்களுடன் பெரிய ஆர்வம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் வத்திக்கான் ரோமன் கத்தோலிக்கர்களின் பல கொள்கைகளை இவர்கள் எதிர்க்கிறார்கள். அதாவது நான் இந்த ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷனில் உள்ளவர்கள் அவர்களின் கொள்கைகளும் மற்ற விஷயங்களும் அதிகம் ஸ்பிரிச்சுவல் ஆகும். இவர்கள் சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு மிகவும் மிகவும் குறைவே உள்ளது. ஏனென்றால் அரசாங்கத்தின் எந்த மெக்கானிக்ஸும், அதாவது அரசாங்க மிஷினரி செயல்படும் ஸ்பிரிச்சுவலாக இருக்க வேண்டும். அதனுடன் தொடர்புடையதுதான் இவர்கள் ஒவ்வொரு கொள்கையும் உருவாக்குகிறார்கள். ஒரு கன்சர்வேட்டிவ் முறையிலான கொள்கைகள்தான் இவர்கள் அதிகம் உருவாக்குகிறார்கள். இது அமெரிக்காவின் ரொனால்ட் ரேகன் காலத்தில் உருவான பிறகு இது அடிப்படையில் டெமோக்ராட்ஸுக்கும் பொருந்தும். இந்த ஃபவுண்டேஷன், அதாவது இந்த ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன், அதன் ஒரு ஹெரிடேஜ் ஆக்டிவிஸ்டுகள் உள்ளனர். அவர்களுக்கு உலகம் முழுவதும் அலுவலகம் உள்ளது. புதுடில்லியில் அலுவலகம் உள்ளது. அவர்களுக்கு பம்பாயில் அலுவலகம் உள்ளது. மீண்டும் நான் சொல்கிறேன், வத்திக்கான் சொல்லும் முறையில் இல்லை. இவர்கள் அதிகமும் கோஸ்பலில் தான் செல்கிறார்கள், ஸ்பிரிச்சுவலாகத்தான் செல்கிறார்கள். இவர்களுக்கு பள்ளியும் கல்லூரியும் திட்டமும் ஒன்றுமில்லை. அதற்குள் வேலை செய்வதில் மிகவும் ஆக்டிவாக உள்ள ஒருவர் என்னிடம் மணிப்பூர் விஷயத்தை பற்றி 2 அல்லது 3 வாரங்களுக்கு முன்பு கேட்டார். தொலைபேசியில் கேட்டார். ஏனென்றால் எனக்கு இவரை தெரியும். இவர் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த மலையாளியாக உள்ள ஒரு கத்தோலிக்கர்.
என்னிடம் கேட்டபோது நான் சொன்ன ஒரு விஷயம் உள்ளது. இது ஒரு சமூக நிகழ்வு அல்ல, ஆனால் இதற்குள் இப்போதைய ஒரு பிளவு வந்துள்ளது. அங்குள்ள முதலமைச்சர் பிரீன் சிங் அதை மாற்ற நினைக்கிறார். அவருக்கு ராஜினாமா செய்ய ஆர்வமில்லை. மற்றொன்று, அவர் அதற்குள் மேத்தே விஷயத்தை மீண்டும் கொளுத்தி கொண்டு வந்து அவர் ஒரு தீர்வு செய்ய முயற்சிக்கவில்லை. இது நான் சொன்னது. அப்பொழுது என்னிடம் கேட்டதன் விஷயம் என்ன? நான் சொன்னேன், அங்கு ஒரு தீர்வு வந்து முடிந்தால், அதாவது மேத்தேயும் குக்கிகளும் ஆக ஒரு தீர்வு செய்த ஒரு சீஷர் ஆக இருந்தால் அதற்குள் மிகவும் அதிகம் பிரச்சனை உண்டாக்குவது இந்த மேத்தே பிரிவில் பிரீன் சிங்கை மிகவும் அதிகம் ஆதரிக்கும் பிரிவினர். ஏனென்றால் இவர் ஒரு முறை ராஜினாமா செய்ய போனபோது அரசாங்கம் ராஜினாமாவின் விவாதங்கள் இப்படி நடக்கும்போது இவரை ஆதரித்து கொண்டு பெரிய ராலி அங்கு நடக்கிறது. அவரது சிஎம் அலுவலகத்தை சுற்றி, வீட்டை சுற்றி. ஏனென்றால் இவை அனைத்தும் இவரை ஃபேப்ரிகேட் மானிப்புலேட் செய்த நிகழ்வு. இவருக்கு தெரியும் இங்கு ஒரு ஸ்பேர் தீர்வு, அதாவது இரண்டு குழுவினரும் அமர்ந்து விவாதித்து முடிவு செய்து முடிவு செய்ய, அதாவது ஹோம் மந்திரி அமித்ஷாவின் தலைமையில் பெரிய முயற்சி தான் அங்கு செய்யப்படுகிறது. எப்படி ஒன்றாக கொண்டு செல்லலாம், பிரிக்க முடியாது என்ற நிலையில் மத்திய அரசாங்கம் முழுமையாக 24 மணி நேரம்தான் வேலை மாதிரி அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எத்தனையோ மத்திய சேவையின் ஊழியர்கள் அங்கு சென்றிருந்தனர். இவர்களுடன் விவாதித்து ஒரு தீர்வு உருவாக்க முயற்சிக்கின்றனர். இந்த தீர்வு உருவாக்க முயற்சிக்கும் போது அங்குள்ள போலீஸ் துறையிடம் இவர் கொடுக்கும் நிகழ்வுகள் உள்ளன. அந்த ஆயுதங்களை மேய் பிரிவினருக்கு கொடுக்காமல் தாக்கம் செய்யுங்கள். இதன் ஒலி கிளிப்புகள் பல பயங்கரமாக பரவியுள்ளன. இவருக்கு ஒரு தீர்வு ஆர்வம் இல்லை. தீர்வு வந்து முடிந்தால் ராஜினாமா செய்ய வேண்டியிருக்கும். அதுதான் இங்குள்ள நிலை. ஏனென்றால் அதற்குள் பெரும்பாலானோரும் மேய்தே பிரிவினரும் இவரை எதிர்க்கத் தொடங்கினர். இந்த நிகழ்வை நான் ஃபீட் செய்தேன். உண்மை. அதேபோல் அவர்களுக்கும் அதன் முறையில் ஆதாரங்கள் உள்ளன. பல முறைகளில் இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் பெற என் கருத்து நான் சொன்னது. ஏனென்றால் இந்த பிரீன் சிங்கிற்கு இரண்டு குழுவினரையும் ஒன்றாக கொண்டு செல்ல ஆர்வமில்லை. அதன் பேரில் அவரது ஆதரவாளர்கள் இந்த பல ஒப்பந்தம் விவாதங்கள் நடக்கும்போது இந்த மேய்தே பிரிவினர் இவருடன் மிக நெருக்கமானவர்களை கொண்டு பிரச்சனை உருவாக்குகின்றனர். தீர்வுக்கு ஆர்வமில்லை. ஏனென்றால் குழந்தைகள் அனைத்து வழிகளிலும் ஒத்துழைக்க தயாராக இருக்கும்போது இவர்களின் ஆதரவாளர்கள் பிரச்சனை உருவாக்குகின்றனர். இதுதான் நிகழ்வு. இதுதான் என் கருத்து. ஏனென்றால் நான் இன்னும் சொல்கிறேன், அது சமூக கலவரம் அல்ல, அது இனக்கலவரம். பல முறை இதே போன்ற கலவரம் நடத்தி 2, 3, 4 ஆண்டுகள் வரை நீடித்துள்ளது.
மணிப்பூரின் வரலாறு அறிந்தவர்களுக்கு, படிப்பவர்களுக்கு அது புரியும் புள்ளி. அப்போதுதான் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் தொடர்புடைய கடுமையான விஷயங்களை எடுத்தது. ஏன் அவரை மாற்ற முடியாது? அதுதான் அரசாங்கம் அதை மாற்றியது. அல்லாமல் நீங்கள் நினைக்கும்படி திடீரென அழைத்து மாற்றியது ஒன்றுமில்லை. இது ட்ரம்ப் நிர்வாகத்தின் வலுவான எச்சரிக்கைதான். ஏனென்றால் இதற்குள் பல கேள்விகள் உள்ளன. இப்போது இஸ்லாமிய நாட்டில் இவ்வளவு பேரை ஒரு கலவரத்தில் இவ்வளவு பேர் கொல்கிறார்கள், இவ்வளவு பேர் கொல்கிறார்கள். இதற்குள் தொடர்புடைய பெரிய கேள்விகள் இருந்த அவர்கள் மனதில் வைக்க மாட்டார்கள். ஈரானில் என்னெல்லாம் நடக்கிறது யாரேனும் சொன்னால் அவர்கள் கேட்பார்கள். ஆனால் இந்தியா என்றால் ஒரு ஜனநாயக நாடு. உலகளவில் நம்மை நன்றாக அங்கீகரிக்கும் பல நாடுகள் உள்ளன. அது இந்திய பிரதமர் மோடி அரசாங்கத்தின் பிம்பம் என்று சொல்வது மிக உயரத்தில் நிற்கிறது. ஏனென்றால் இது மேலும் தீவிரமடைந்தால் அது மோசமாக பாதிக்கப்படும். அதுதான் அதன் முக்கியமான விஷயம். ஏனென்றால் அங்குள்ள முதலமைச்சர் பலவற்றிற்கும் ஒத்துழைக்கவில்லை. அதன் பேரில் ட்ரம்ப் நிர்வாகம் சொன்னது அவரை மாற்ற. அதேபோல் அவருக்கு எதிராக விசாரணை வரப்போகிறது. அது நான் மிக துல்லியமாக அறிந்தது. ஏனென்றால் ஏன் அங்கு பல சந்தர்ப்பங்களில் இதை அடக்க வேண்டிய நேரத்தில் மாநில நிர்வாகத்தை கொண்டு இதை தீவிரப்படுத்தியது. அங்குள்ள மக்களின் கோரிக்கைதான் இவரின் பங்கு என்னெல்லாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் மனிதர்கள். நாம் ஜனநாயக இந்தியாவில் வாழ்கிறோம். உப்பு சாப்பிடுபவர் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதற்குள் மாற்றம் ஒன்றும் இல்லை. இந்தியாவின் ஒரு சமூக அமைப்பு அந்த முறையில் ஒரு முதலமைச்சரை உடைக்க பல வழிகளில் முயற்சிக்கும் போது முதலில் மிக உணர்திறன் கொண்ட பகுதி. அப்படி உடைக்க முயற்சிப்பது இதற்கு ஒரு தீர்வு வர வேண்டும். அதாவது அவரது நாற்காலிதான் முக்கியம் என்று சொல்லும்போது நாம் எப்படி முன்னேற முடியும்? அது ஒரு கேள்விக்குறிதான். பிறகு மற்றொரு புள்ளி, இந்த சமூக ஊடகத்திலே கிறிஸ்தவ மிஷனரிகள் எதிராக நான் நேற்றைய வீடியோவில் சொன்னேன். இந்த தாக்குதல்கள் அனைத்தும் உலகளவில் சமூக ஊடகத்தில் பயங்கரமான பிரச்சனையாகி உள்ளது. இது அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பெரிய விவாதம் செய்யப்பட்டது. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் என்றால் ஒரு கடுமையான கிறிஸ்தவர். அவர் 24 மணி நேரம் பைபிளுடன் நடக்கும் நபர். அதுதான் அது முக்கியமான நிகழ்வு. ட்ரம்ப் நிர்வாகத்தின் துணை ஜனாதிபதியின் மனைவி என்று சொல்வது இந்து நம்பிக்கையாளர். அது மந்திரி சபையில் எத்தனையோ பேர் இந்து நம்பிக்கையாளர்கள். அவர்கள் ஏன் இப்படி கோரிக்கை வைக்கிறார்கள்? நிச்சயமாக ஏனென்றால் அங்கு அமெரிக்காவில் இந்துக்களுக்கு அனைத்து வகையான சுதந்திரம் உள்ளது. அதனால தான் அமெரிக்காவும் இந்தியாவும் இவ்வளவு நெருக்கமாக உள்ளன. அமெரிக்காவில் உள்ள இந்துக்கள் அனைவரும் ரிப்பப்ளிகன் கட்சிக்கே வாக்களிக்கின்றனர். அதாவது RSS உடனும் மற்றவர்கள் தொடர்புடையவர்கள், சங்க பரிவாரத்துடன் தொடர்புடையவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அங்கு செயல்பட அனைத்து அனுமதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்குகளோ மக்களின் பிரச்சனையோ ஒன்றுமில்லை.
இந்து கம்யூனிட்டியிலிருந்து டோலரன்ஸ் உள்ள மிகவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சிந்திக்கும் ஆள்களாகும். அது பேசிக்கலி இந்து மதத்தை விட லைஃப் ஸ்டைல் ஆகும். இப்படியான கேள்விகள் எழுந்த பின்னரே ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் மீது ப்ரெஷரைஸ் செய்தது. அதன் பகுதியாக இந்த சம்பவங்கள் நடந்தன. அது கொஞ்சம் கழிந்த பின்னர் இந்த சம்பவம் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். ஏனெனில் இப்போது போலீஸ்காரர்கள் பைஸ் உண்டாக்கும் முறையில் பயன்படுத்துகிறார்கள். அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய காரணம், இதற்குள் எல்லோரும் வேரியேட் ஆகிவிட்டார்கள். பேசிக்கலி அமெரிக்காவில் நான் சென்றபோது பல ஆள்களுடன் பேசினேன். ரிப்பப்ளிகன் பார்ட்டியின் ஆள்களும் டெமோக்ராட்ஸுடன் பேசும்போதும், அதாவது நான் சொல்வது மலையாளிகள் அல்ல, அங்குள்ளவர்கள் அனைவரும் மிகவும் கன்சர்ன்ட் ஆவார்கள். ஏன் இந்தியாவில் தொடர்ந்து இப்படி அட்டாக் உண்டாகிறது? அதை ஸ்டாப் செய்ய கவர்மெண்டால் முடியவில்லை. அப்போதும் அமெரிக்கா சொல்வது, உங்கள் கான்ஸ்டிடியூஷனில் ஆள்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் உள்ளது, அதன்படி ஆள்கள் அங்கு செயல்பட்டால் அவர்களை எந்த சட்டத்தின் பேரில் நீங்கள் அரெஸ்ட் செய்யப் போகிறீர்கள்? போலீஸ் ஏன் அவர்களை ஹராஸ் செய்கிறார்கள்? எதற்காக போலீஸ் அவர்களை ஜெயிலில் அடைக்கிறார்கள்? கேள்விகள் எழுந்தன. அதன் பகுதியாக நான் மற்றொரு வீடியோ செய்தேன். அதன் இரண்டாம் பாகம் செய்ய காரணம், நீங்கள் பல ஆள்களிடம் கேட்டபோது இதில் நான் சொன்னேன், கவர்மெண்ட் ஆர்டர் இதை இம்ப்ளிமெண்ட் செய்ய நேரம் எடுக்கும். பல ஸ்டேட்களில் பிரச்சனை உள்ளது. அந்த ஸ்டேட்டினுள் இந்த தாழ் தளத்திற்கு செல்ல ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் எடுக்கும். அதுதான் பிரச்சனை. இல்லையென்றால் இது முழுமையாக மோடி கவர்மெண்ட் நடத்தி செல்லும். அதனால தான் பல ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும், அவர்கள் பல சட்டங்களை கொண்டு வருவார்கள். அதாவது ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்டேட், சென்ட்ரல் அல்ல ஸ்டேட், அவர்கள் அனைவரும் திடீரென மாறினாலும் அதன் விஷயம் இதுதான். ஏனெனில் ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன் என்று சொல்வது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் சட்டம் உள்ளது. அது நிர்பந்தமாக மத மாற்றம் செய்யக்கூடாது. அது செய்தால் தவறுதான். அது லிவர் செய்து மத மாற்றம் செய்யக்கூடாது. அது செய்தால் தவறுதான். ஒருவர் விசுவாசத்தில் மாறினால் அது எப்படி தவறாகும்? எனக்கு விசுவாசத்தில் நாளை நான் இந்து ஆக வேண்டும், அது எப்படி தவறாகும்? இது ஒரு ஜெனுயின் கொஸ்டின் ஆகும். அதற்குள்ள கொஞ்சம் சங்க பரிவார ஆள்களை ஒன்று துள்ளிவிட்டால் விஷயமில்லை. இந்தியா என்று சொன்னால் மகாராஜ்யமாகும். இந்தியாவுக்கு அதன் சோஷியல் ஃபேப்ரிக்கில் உள்ளது. ப்ளூரலிசம் ஆகும் நாம் விசுவாசிக்கும் விஷயம். அதற்குள் ஆள்களுக்கு இஷ்டமான முறையில் இஷ்டமான மதத்தில் விசுவாசிக்கலாம். அதற்கு இங்கு யாருக்கும் பிரச்சனை இல்லை. அதை பெரிய அஜெண்டாவின் பகுதியாக மாற்றினால் அது குளோபலாக இந்தியாவின் இமேஜ் டார்கெட் செய்யும். அதைத்தான் ட்ரம்ப் கேள்வி செய்தார். பேசிக்கலி மற்ற ஆள்கள் பலர் கேட்கிறார்கள், ட்ரம்பிற்கு என்ன அதிகாரம், அமெரிக்காவுக்கு என்ன அதிகாரம்? பிரியமான நண்பரே, புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்கா என்று சொல்வது சூப்பர் பவர் ஆகும். Super power, super duper power ஆகும். அவனுடைய கையில் உள்ளது உலகில் அதிக சம்பத்தும் பிசினஸ்காரர்கள், உலக பிசினஸ் செய்பவர்கள் உள்ளனர். நீங்கள் ஒரு நாள் ஒரு ஷர்ட்டும் முண்டோ பாந்தோ ட்ரௌசரோ எல்லாம் போட்டு கண்ணாடியின் முன் நிற்கிறீர்கள். ஒரு நாள் ஒரு சங்க பரிவாரினரிடம் என்னிடம் கேட்டவர்களிடம் நான் கேட்கிறேன், பின்னர் நீங்கள் போட்டிருக்கும் ஆடை முதலில் பாருங்கள், எங்கெல்லாம் எந்த ஆடை எப்படி உருவானது?
பேட்டன்ட் யாருடையது? எங்கிருந்து வந்தது? நீங்கள் சாப்பிடும் உணவை எடுத்து பாருங்கள். இது எங்கே உருவானது? பேட்டன்ட் யார்? பலவும் உருவாக்கி கொடுத்தது. இதை எடுத்தால் 25% 80% இவை அனைத்தும் அமெரிக்கன் ப்ராடக்ட் ஆகும். அதன் பேட்டன்ட் ஆகும். அதாவது விடுதலை பேசாதீர்கள், வீணாக இந்த சேற்றில் கிடக்கும் முறையில் பேசாதீர்கள். எப்படி அமெரிக்காவில் இருந்து சூப்பர் பவர் கண்ட்ரோல் செய்கிறார்கள்? அதுதான் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு லைஃப்பில் வாழும்போது அவன் என்னென்ன சாப்பிடுகிறான், என்னென்ன உணவு சாப்பிடுகிறான், அதன் லைஃப் ஸ்டைல், அவன் என்னென்ன செய்கிறான், எங்கே செல்கிறான், அவன் என்ன வாங்குகிறான், எடுத்து பாருங்கள் ஒவ்வொன்றும். இவையெல்லாம் எங்கிருந்து தோன்றியது, எங்கிருந்து வந்தது, இதன் பேட்டன்ட் யாருடையது? இவையெல்லாம் அவனுடைய கையில் உள்ளது, அமெரிக்காவின் கையில் உள்ளது. அதேபோல் பட்டாளம் என்று சொல்வது அவனுடைய கையில் உள்ளது. அதனால் பவர் கொண்டு, பணம் கொண்டு, பிசினஸ் கொண்டு உலகை ஆளலாம். அதுதான் அமெரிக்கா செய்கிறது. அதனால்தான் உலக நாடுகள் இன்க்ளூடிங் யூரோப்பியன் நாடுகளும் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் காலில் பிடிக்கின்றன, இன்க்ளூடிங் சைனாவும். ஏனெனில் அமெரிக்கா நாளை டாரிஃப் சைனாவின் மீது போடும், சைனா பட்னியாகி போகும். இது எடுத்து எடுத்து சரியாக அனலைஸ் செய்து பாருங்கள். அதனால் முதலில் கிரைசிஸில் இதுவும் சேர்ந்தால் பிடித்தீர்ந்து போகும். அதனால தான் அமெரிக்காவை சூப்பர் பவர் என்று சொல்கிறார்கள். ஏனெனில் அவன்தான் தீர்மானிக்கிறான். இந்தியாவால் அமெரிக்காவை கண்டிக்க முடியாது. ஏனெனில் இது நாம் ஒரு 100 வருடம் சிந்திக்க கூட முடியாது. ஏனெனில் அவர்கள் அதிக முன்னேறியவர்கள். அதுதான் அதன் விஷயம். ஒவ்வொரு விஷயத்தையும் விடுதலை பேசாமல் ஒவ்வொன்றையும் படித்து புரிந்து கொண்டு பேசுங்கள். ஏன் இது சொல்கிறார்கள்? ஏன் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவிற்கும் அப்பர் ஹேண்ட் உள்ளது? அதன் விஷயம் என்ன? ஏன் உலக நாடுகள் முழுவதும் அவனுடைய பின்னால் செல்கின்றன? யுஎஸ் எய்ட்ஸ், அது யுஎஸ் உதவி பல நாடுகளுக்கு நிறுத்திய போது என்ன ஆனது? பல நாடுகளிலும் உள்ளது அந்த சம்பவம். நீங்கள் பார்த்தீங்களா, இந்தியாவில் இந்த பணம் வந்தது. அதை பற்றி நான் வேறு வீடியோ செய்கிறேன். என்ன கவர்மெண்ட் சொன்னார்கள்? இங்கு டாய்லெட்டும் ஹைஜீனும் உருவாக்க இந்த பணம் பயன்படுத்தப்பட்டது. இதற்கு ரீசன் உள்ளது. அது வீணாக விடுதலை பேசுவது அல்ல. அமெரிக்கா சில விஷயங்களை தீர்மானித்தால் தீர்மானித்து விட்டார்கள். அது எல்லோருக்கும் பயமாக இருக்கிறது. எல்லா உலக நாடுகளுக்கும் பயமாக இருக்கிறது. பயமில்லாத நாடுகள் ஈரானும் இந்த சொல்வது ஹமாஸும் இந்த சொல்வது யமனும் இந்த சொல்வது நாடுகளும் உள்ளன. ஆனால் அவனுடைய நிலை ஆலோசித்து பாருங்கள், எங்கே நிற்கிறார்கள்? இதுதான் அதன் விஷயம். இவையெல்லாம் புரிந்து கொண்டுதான் நான் ஒவ்வொரு வீடியோயிலும் கான்டென்ட் உங்ககிட்ட சொல்கிறேன்.